இந்த ஒரு உணவு அறி அறிமுகம் பாருங்கள். முருங்கைக்காயும் மாங்காயும் போட்டு வேக வச்சது. நீங்கள் எல்லாம் சப்பி சாப்பிட்டுட்டு, முருங்கைக்காய் சப்பி சாப்பிட்டுட்டு அப்படியே இந்த முருங்கை குழம்பு மாதிரி லேசாக வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி நிறையா இருக்க மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி தண்ணி நிறையா இருந்ததுன்னா நல்லா வேலை செய்யும் உங்களுக்கு. சரியா? பாருங்கள், இது ஒரு ரொம்ப எளிமையான உணவு, எளிதில் ஜீரணமாகும். வேணால் கொஞ்சம் எலுமிச்சை பழத்தை நல்லா புளிச்சிக்கலாம். ஆனால் இருந்தாலும் மாங்காய் இருக்குது. மாங்காயும் இந்த இல மாங்காயும் இந்த மாங்காயும் இந்த முருங்கைக்காயும் போட்டு வேகிறப்போ நல்லா சுவையாக வந்துடுது. நாக்கு நல்லா சுத்தப்படுத்தும். நாக்கு சுத்தமாக இருந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த முப்பத்தி மூணு அடி இருக்கிற அந்த குடலை சுத்தப்படுத்தும். நீரை மருந்தாக எடுத்து அருந்திய பிறகு நீங்களும் இந்த பயிற்சி செய்யலாம். நீரை மருந்தாக அருந்திய பிறகு நீரை மருந்தாக அருந்தணும். அருந்திட்டு மாலை ஒரு வேளை மட்டும் நீங்கள் இந்த முருங்காயை வேக வச்சு சாப்பிட்லாம். சுவைக்கு ஒரு மாங்காய் போட்டிங்கன்னா அந்த நல்லாயிருக்கும். போட்டுக்கலாம். கொஞ்சம் அவல் உள்ள போட்டுக்கிட்டு நல்லா கொல கொலன்னு நல்லாயிருக்கும். அவல் நல்லா போட்டுக்கிட்டு அவல் வந்து ஒரு கைப்பிடி போட்டுக்குங்க. முருங்கைக்காய் வந்து ஒரு நாலு முருங்கைக்காய் பொடி பொடியாக நறுக்கிக்குங்க. நறுக்கிட்டு ஒரு முத்தின மாங்காய் அது பொடி பொடி நறுக்கி அப்படியே கொட்டையோட முத்தின மாங்காய் பொடி பொடி நறுக்கி போட்டுக்குங்க. பெருசு பெருசாலும் போடலாம், சுவையை போட பண்ணிக்கலாம். சுவைக்கு உப்பு காரம் போட்டுக்கிட்டு அவல் கொஞ்சம் போட்டுட்டு ஒரு அரை லிட்டர் தண்ணி அதில் வந்து குக்கர் அரை லிட்டர் தண்ணி குக்கரில் போட்டு ஒரு நாலு சத்தம் விட்டிங்கன்னா நுங்கு நெங்கு நுங்கு மாதிரி ஆயிரும். ஏற்கனவே தாளிச்சு விட்ருங்க. அதையே கொஞ்சம் எண்ணெய் போட்டு தாளிச்சுட்டு கடலப்பருப்புலாம் போட்டு தாளிச்சு விட்டு இப்படி பண்ணிவிட்டு அரை லிட்டர் தண்ணி ஊற்றி அப்புறம் குக்கரில் போட்டு ஒரு நாலு சத்தம் விட்டிங்கன்னா நொங்கு மாதிரி வெந்து போகும். அப்படியே நீங்கள் வந்து இல்லை கொஞ்சம் அந்த அந்த திரவ மாதிரி கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம் கெட்டியாக திரவ மாதிரி இருக்கும். அதில் வந்து சப்பாத்தி தொட்டு தொட்டு சாப்பிட்டுக்கிட்டு இந்த முருங்காய் அந்த இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டுட்டிங்கன்னா நல்லா சுத்தமாயிரும். இதை வந்து குறைஞ்சபட்சம் மூணு நாள் நீர் பயிற்சி பண்ணியிருக்கணும். அல்லது ஏற்கனவே வந்து சுத்தப்படுத்தி சுத்தப்படுத்தி கொழுத்த உடல் இளைத்த உடலாக மாறி இருக்கணும். இப்போ என்ற உடல் கொழுத்த உடல் எண்பது கிலோ இருந்த உடல் எடை வந்து இப்போ ஐம்பத்தி எட்டு கிலோ வந்திருக்குது. அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஐம்பத்தி எட்டு கிலோ வரும், ஐம்பத்தி ஆறு கிலோ போகும், மறுபடியும் ஐம்பத்தி ஏழுக்கு போகும், மறுபடியும் ஐம்பத்தாறுக்கு வரும். கடுமையாக மலையேற்றம் பண்ணால் ஐம்பத்தி ஆறரைக்கு போகும். இரவு ஓய்வு எடுத்து ஐம்பத்தெட்டுக்கு வந்துடும். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதெல்லாம் இயற்கையினுடைய விளையாட்டு தான். ஆக நன்கு சுத்தமான உடல் தனக்கு தேவையான சக்தியை வந்து காற்றிலிருந்து நைட்ரஜன் புரோட்டீனாக மாற்றிக் கொள்கிறது. இது ஐம்பது கோடி ஆண்டுகளாக இது போராட்டம். பூமி தோன்றி நாற்பது நானூற்றி ஐம்பது கோடி ஆண்டாலும் கூட இந்த ஆர்கனிசம் தோன்றியது, உயிர்கள் தோன்றியது ஐம்பது கோடி ஆண்டுகளாக இருக்கலாம். ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த உடம்பு தனக்கு தேவையான சக்தியை காற்றிலிருந்து எடுத்துக்கொள்கிறது. அதனால தான் வந்து நோய் வந்துட்டு அதுக்கு மருந்தே இல்லைன்னு வெள்ளைக்காரன் சொல்கிறான். அவன் சரியாக தான் சொல்கிறான். நோய் வந்துட்டு மருந்தே இல்லைன்னா அது காரணமாக இந்த ஜீரண நீர் தான். ஐந்தாம் அறிவு, அந்த ஐந்தாம் அறிவு வாய் ருசி தான். இப்போ நாம் என்ன பண்ணுறோம், ஏற்கனவே தின்னுட்டோம், கெட்டு போயிட்டோம். இது ஒரே வாய்ப்பு, தண்ணீரை மருந்தாகவும் சளியை குறைந்த உணவான காய்கறியை, சளி குறைந்த ஒரு காய்கறியை வச்சு எடுக்கிறப்போ அது ஸ்டார்ச்லெஸ் ஃபுட்டுன்னு வரும். அப்போ நீரும் சளி சளி குறைந்த உணவும் வைத்துக்கொண்டு சுவை மனதை ஏமாற்றுவதற்காக அப்போ ஐந்தாம் கொஞ்சம் பயன்படுத்தி நம்ம அகத்தூய்மை பண்ணிகிட்டே வந்தோம்னா நம்ம என்ன பண்ணலாம், தப்பிச்சு போயிடலாம். இந்த ஐந்தாம் அறிவு ருசிங்கிறது என்கிட்ட ஒரு ஊன்றுகோல் மாதிரி தான். ஊன்றுகோல் எப்படி மலை ஏறும் பொழுது ஒரு ஊன்றுகோல் வச்சுக்கிறோம், நடக்கிறப்ப ஒரு செருப்பு வச்சுக்கிறோம், இப்படியெல்லாம் நிறைய உதவிகள் உதவி பொருள் வச்சுக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி வாய் ருசி உதவி பொருளாக வைத்துக் கொள்ள வேண்டும். இதை வைத்தே வந்து நீங்கள் கொடிய நோய்களை குணமாக்கலாம். நீங்கள் பத்து லட்சம் இருபது லட்சம், சமயத்தில் ஒருத்தர் வந்து அறுபத்தி ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காரு கல்லீரல் நோய் குணமாக்குறதுக்கு. இன்னொருத்தர் வந்து இரு பதினோரு லட்சம் பன்னெண்டு லட்சம் செலவு பண்ணியிருக்காரு கல்லீரல் நோய் குணமாக்குறதுக்கு. அவங்க வெறும் பதினையாயிரம் கட்டி இந்த வகுப்பில் சேர்ந்துருக்காங்க. பதினோரு லட்சம் எங்கே, வெறும் பதினையாயிரம் எங்கே? சிந்திச்சு பார்க்கணும். பணம் முக்கியமல்ல, இது வந்து செய்தோம்னா நீண்ட காலம் நிற்கும். இது பரிணாம அறிவியல். இது தெரியாமல் வெறும் உற்சாகிகள், நிறைய உற்சாகிகள் இருக்கிறாங்க. அந்த யோகம் இந்த யோகம், ஒரு யோகத்திலையும் நீங்கள் ஆரோக்கியத்தை தர முடியாது. நம்ம குறைஞ்சபட்ச நோயற்ற வாழ்வு வாழ்றதுக்கு முயற்சி எடுக்கணும். அதனால இந்த பயிற்சியில் சேருங்க. முப்பத்தெட்டு மாவட்டத்திலையும் இந்த சித் கொண்டு வரோம். வெங்கடேஷ் சொல்லி கொண்டு வந்து உலகம் பூரா அறிமுகப்படுத்த எல்லாரும் அதில் வந்து சேருங்க. சே அப்புறம் பொருளை கொடுக்கலாம். அவருடைய மனம் வச்சிருக்கிறோம். மலையளவு ஒரு மடு மிக புரிஞ்சுக்கணும். நுட்பமானது. ஃபோன் பண்ணி மாவட்டம் இங்கே தான் வந்து தொடங்கி பள்ளி தொடங்கியிருக்கோம். கண்டு அதனால அனைவரும் பண்ணுறீங்கன்னா இந்த உணவை நீங்கள் வாங்கி செய்து சாப்பிடு. காலை வரைக்கும் இருந்தா இருந்துங்க, ரெண்டு நாள் இருங்க. ஏழு மணிக்கு மேலே நீர் மருந்தருதுன்னு அதுக்கப்புறம் நாற்பத்தி அல்லது எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கழிச்சு இந்த மாதிரி சாப்பிட்றோம். இருக்கிறவங்க விட சொல்கிறேன். குறைந்த கட்டணத்தில், குறைந்த கட்டணங்கிறனா நினைக்கக்கூடாது, சரியா? அதனால் இந்த வெறும் சன்மார்க்கில் இருக்கிறவங்க அந்த அகத்தூய்மை பண்ணுறோம். அகத்தூய்மை பண்ணாமல் சன்மார்க்கியாக இருக்க முடியாது. எந்த சன்மார்க்கியாக இருந்தால் என்ன, எந்த யோகிகள் இருந்தால் என்ன, நோயற்ற வாழ்வதற்கு உங்கள் சன்மார்க்கம் பயன்படுத்தான்னு பாருங்கள். உங்கள் வாசி யோகம் நோயற்ற வாழ்வு தீர்க்குதான்னு பாருங்கள். உங்கள் தியான யோகம் நோயை தீர்க்குதான்னு பாருங்கள். எந்த தியான யோகம் நீ நோயை தீர்க்க முடியாது. ஆக நியம யோகம் செய்யாமல் இயமம் நியமம் ஆதனம் பிரணயாமம் பிரத்யாகாரம் தாரணை தியானம் சமாதி, இந்த எட்டு நிலை இருக்குது. இந்த எட்டு நிலை என்னன்னே தெரியாமல் தியான யோகம்ங்கிறது வாசி யோகம்ங்கிறது எல்லாம் குழப்பமாக இருக்குது இல்லையா? நன்றி, வணக்கம்.